ஆசிரியர் நியமனத்தை உறுதிப்படுத்தி தருமாறு கோரி நாளை போராட்டம். மிரிஹான இசை நிகழ்ச்சி. போதைப் பொருட்களோடு முப்பத்தோரு இளைஞர்கள் கைது. ஊவா மாகாண மாணவர்கள் ஜனாதிபதி நிதியத்தால் கௌரவிப்பு. அணுசக்தி நிலையங்களை அதிக பலத்தோடு மீண்டும் கட்டுவோம், ஈரான் அறிவிப்பு. பத்திரிகையாளர்களுக்கு கட்டுப்பாடுகளை விதித்த வெள்ளை மாளிகை. ஓய்வை அறிவித்தார் நட்சத்திர டென்னிஸ் வீரர் ரோஹன் போபண்ணா. நாடு முழுவதும் இரண்டு நாட்கள் சுகயீன விடுமுறை போராட்டம். ஆசிரியராகும் பணியை உறுதிப்படுத்தும் வரை போராடுவோம் என்ற கோஷத்தோடு ஆசிரியராகும் பணியை உறுதிப்படுத்தி தருமாறு அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் இரண்டு நாட்கள் நாடளாவிய ரீதியில் சுகவீன விடுமுறை போராட்டத்தினை நாளை மூன்றாம் தேதி முதல் மேற்கொள்ள உள்ளார்கள். இலங்கை பட்டதாரிகள் சங்கத்தின் தலைவர் கணேசன் அனிட்டன் கையொப்பமிட்டு கல்வி அமைச்சின் செயலாளருக்கு அனுப்பி வைத்துள்ள கடிதத்திலேயே இதனை தெரிவித்துள்ளார். தமக்கான ஆசிரியர் நியமனத்தை உறுதிப்படுத்தி தராமல் கடந்த ஐந்து வருடங்களாக அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் எனும் நியமனத்தின் ஊடாகவே தாம் கற்பித்தல் நடவடிக்கையினை மேற்கொண்டு வருவதாகவும் தமக்கு ஆசிரியர் நியமனத்தை வழங்காதமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாளை மதியம் தொடக்கம் நாளை மறுதினம் நான்காம் தேதி வரை நாடளாவிய ரீதியில் சுகயீன விடுமுறை போராட்டத்தினை முன்னெடுக்க உள்ளதாகவும் குறித்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கோரிக்கையினை முன்வைத்து நேற்று முதலாம் தேதி மட்டக்களப்பு காந்தி பூங்கா முன்பாக ஆர்ப்பாட்டத்தினை முன்னெடுத்திருந்ததுடன் அதன் தொடர்ச்சியாக சுகயீன விடுமுறை போராட்டத்தினையும் முன்னெடுக்க உள்ளார்கள். இலங்கை முழுவதும் பதினாறாயிரத்து அறுநூறு அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் பாடசாலைகளில் இணைக்கப்பட்டு கற்பித்தல் செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருவதோடு இதில் மட்டக்களப்பு மாவட்டத்தின் ஐந்து கல்வி வலயங்களில் ஆயிரத்து நானூறு அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் கடமையாற்றி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மிரிஹான கிம்புலாவல பகுதியில் நடைபெற்ற இசை நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட முப்பத்தோரு இளைஞர் யுவதிகள் போதைப் பொருட்களோடு கைது செய்யப்பட்டுள்ளார்கள். கிம்புலாவல கமதா என்ற இடத்தில் நேற்று இரவு நடைபெற்ற இசை நிகழ்ச்சியை பார்க்க வந்த இளைஞர்கள் குழு ஒன்றே இவ்வாறு கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். ஐநூறுக்கும் மேற்பட்டோர் இசை நிகழ்ச்சிக்கு வருகை தந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. மிரிஹான குற்றத்தடுப்பு பிரிவு மற்றும் மிரிஹான போலீசாரால் கைது செய்யப்பட்ட முப்பத்தோரு இளைஞர்களிடம் இருந்து பல்வேறு வகையான போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்கள் இன்று நுகேகொடை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். ஜனாதிபதி நிதியத்தால் செயற்படுத்தப்படும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கல்வி பொருத்தராதர உயர்தர பரீட்சையில் மாவட்ட மட்டத்தில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற மாணவர்களை கௌரவிக்கும் ஊவா மாகாண நிகழ்ச்சி திட்டம் இன்று பதுளை நூலக கேட்போர் கூடத்தில் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரட்ன தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பதுளை மற்றும் மொனராகலை மாவட்டங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுகளுக்கான உயர்தர பரீட்சையில் ஆறு பாடப்பிரிவுகளின் கீழ் ஒன்று முதல் பத்து இடங்களை பெற்ற இருநூற்று நாற்பது மாணவர்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் வீதம் ஊக்குவிப்பு கொடுப்பனவு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. இதற்காக ஜனாதிபதி நிதியத்தால் இருபத்தி நான்கு மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளரும் ஜனாதிபதி நிதியத்தின் செயலாளருமான ரோஷான் கமகே வரவேற்புரை நிகழ்த்தியதோடு நோக்கத்தையும் தெளிவுபடுத்தினார். நிகழ்வில் உரையாற்றிய சபாநாயகர் ஜகத் விக்ரமரட்ன தற்போதைய அரசாங்கம் கல்வியில் மிகப்பெரிய முதலீட்டை செய்து வருவதாகவும் ஒரு நாட்டில் கல்வியில் முதலீடு செய்வது போன்ற முக்கியமான மற்றும் மதிப்புமிக்க முதலீடு எதுவும் இல்லை என்று தெரிவித்தார். தெஹ்ரான் தனது அணுசக்தி நிலையங்களை அதிக பலத்தோடு மீண்டும் கட்டியெழுப்பும் என்று ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியான் இன்று தெரிவித்துள்ளார். ஜூன் மாதம் அமெரிக்கா குண்டு வீசி தகர்த்த அணுசக்தி நிலையங்களை மீண்டும் தொடங்க தெஹ்ரான் முயற்சித்தால் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது புதிய தாக்குதல்களுக்கு உத்தரவிடுவேன் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்நிலையில் மசூத் பெசஸ்கியான் இன்று அணுசக்தி தளங்களை பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து கருத்து வெளியிட்ட அவர், கட்டிடங்கள் மற்றும் தொழிற்சாலைகளை அழிப்பது எங்களுக்கு ஒரு பிரச்சனையை உருவாக்காது, அதிக பலத்தோடு மீண்டும் கட்டுவோம் என்று தெரிவித்துள்ளார். முன்னதாக கடந்த ஜூன் மாதம் அமெரிக்கா ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்கும் நோக்கத்தோடு அணு செறிவூட்டல்களை மேற்கொள்வதாக குறிப்பிட்டு திடீரென தாக்குதல் நடத்தியது. இருப்பினும் தனது அணுசக்தி திட்டம் முற்றிலும் சொந்த தேவைகளுக்காக மேற்கொள்ளப்படுவதாக ஈரான் தெரிவித்துள்ளது. இந்த விடயத்தில் மேற்குலக நாடுகள் ஈரானோடு முரண்படுகின்றன. இந்நிலையில் மசூத் பெசஸ்கியானின் இந்த கருத்துக்கள் வந்துள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் நிர்வாகம் உணர்திறன் மிக்க விடயங்களில் பாதுகாப்பு காரணமாக வெள்ளை மாளிகையின் பத்திரிகை அலுவலகத்தின் முக்கிய பகுதியை நிருபர்கள் அணுகுவதற்கு தடை விதித்துள்ளது. பத்திரிகை செயலாளர் கரோலின் லிவிட்டின் அலுவலகம் அமைந்துள்ள அப்பர் பிரஸ் என்று அழைக்கப்படும் மேற்கு பகுதியை அணுகுவதற்கு முன் அனுமதி பெறாத பத்திரிகையாளர்களுக்கு தற்போது தடை விதிக்கப்பட்டுள்ளது. வெள்ளை மாளிகை தகவல் தொடர்பு பணிப்பாளர் ஸ்டீவன் சியோங் இந்த நடவடிக்கையை ஆதரித்து நிருபர்கள் அந்த பகுதியில் ரகசியமாக காணொலி மற்றும் குரல் பதிவுகளை மேற்கொள்வதாக குற்றம் சாட்டியுள்ளார். இந்நிலையில் பத்திரிகை சுதந்திரத்துக்கும் சுதந்திரமான செய்தி சேகரிப்பை நடத்தும் திறன்களுக்கும் அச்சுறுத்தல் இருப்பதாக கூறி முப்பது செய்தி நிறுவனங்கள் பென்டகனின் கட்டுப்பாடுகளை ஏற்க மறுப்பு தெரிவித்துள்ளன. டென்னிஸ் உலகின் இரட்டையர் பிரிவில் தலை சிறந்து விளங்கி வரும் ரோஹன் போபண்ணா தனது ஓய்வு முடிவை நேற்று அறிவித்துள்ளார். கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக டென்னிஸ் போட்டிகளில் தொடர்ந்து விளையாடி வரும் இவர் இரட்டையர் பிரிவில் இரண்டு கிராண்ட் ஸ்லாம் பட்டங்களை வென்றுள்ளார். நாற்பத்தி மூன்று வயதில் ஆஸ்திரேலிய ஓபன் இரட்டையர் பிரிவில் பட்டம் பெற்று சாதனை புரிந்தவர். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டில் பிரெஞ்சு ஓபன் கலப்பு இரட்டையரில் சாம்பியன் பட்டம் வென்றுள்ளார். இது தொடர்பாக போபண்ணா வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைத்தள பதிவில் குட் பை, ஆனால் இது முடிவல்ல என்று பதிவிட்டுள்ளார். தற்போது நடந்து வரும் பாரிஸ் மாஸ்டர்ஸ் ஓபன் தொடரில் இரட்டையர் பிரிவு முதல் சுற்றில் வெளியேறியமையும் குறிப்பிடத்தக்கது.